பலம் உயிர் உண்ணிப்பத்து திருப்பெரும் துறையில் அருளியது சிவ ஆனந்தம் மேலிடுதல் கலிவிருத்தம் பலம் பைனா பட அறவேர் அல்கல் உமை பாகமதா நாள் தோறும் பெரியா கேடா விடைபாகா சென்னாவலர் பரசும் புகழ் உறைவாய் என்னால் தென்னால் திருமாக்கேன் இனியானே அணைவான் ஒரு நாய்க்கு தவி செட்டு இங்கு உண்ணார் உடல் புகுந்தான் உயிர் கலந்தான் புள்ளம் பெரியான் தேனாதடை முடியான் மண்ணு துறை உறைவான் வானோர்களும் அறியாத ஒரு வளம் ஈந்தனர் எனக்கே என்னை நான் என்பதறியேன் அறியேன் மனவாசகம் கடந்தான் என்னை மத்தோன் மத்தனாக்கி சினமால் விடை உடையான் மனு திருப்பெரும் துறை உரையும் பணவன் என்னை செய்த படிராரி ஏன் பரஞ்சுடரே வினை கேடரும் முளரோ பிறர் சொல்லி வியனுலகில் புகுாண்டான் எனதெலும்பின் பொறை உறுப்பி பிணைத்தான் புகுந்தெல்லே பெருந்துறையில் உரை பெம்மான் மனத்தான் கண்ணின் அகத்தான் மறுமாற்றிடையானே பற்றாங்கவை அற்றி பட்டும் பற்றாங்கது பற்றி தி அடைவோ எனின் கெடுவீர் ஓடிவம் தடை முடியான் மண் திருப்பெரும் துறை இறை சீர் கற்றாங்கவன் கடல் பேணினர் ஓடும் கூடுவின் கலந்தே கடலின் திரையது போல் வரு கலக்கம் மல என் உடலும் எனது உயிரும் புகுந்தொழியா வண்ணம் நிறைந்தான் சுடரும் சுடர் மதி சூடிய திருப்பரும் துறை உரையும் படரும் தடை மகுடத்தங்கள் செய்த செய்தபடுகிறேன் வேண்டேன் புகழ் வேண்டேன் செல்வம் வேண்டேன் மண்ணும் விண்ணும் வேண்டேன் பிறப்பிறப்பு சிவம் வேண்டா தமை நாளும் ேன் சென்று சேர்ந்தேன் மண்ணு திருப்பெரும் துறை இறைத்தாள் கூண்டேன் புறம் போகேன் கிணிப்புறம் போகல் ஒட்டேனே கோழ்த்தேன் என கெண்கோ குறை கடல் வாயமுதெங்கோ ஆற்றேன் எங்கள் அரணே அருமருந்தே எனதரசே சேற்றார் வயல் கொடை சூழ் தற்கிரு பெருந்து குறையும்தல் திருமேணி இல் மலனே உணையானே எச்சம் அறிவேன் நான் எனக்கு இருக்கின்றதை அறியேன் அச்சோ எங்கள் அரணே அருமருந்தே என தமுதே செச்சை மலர் உரை மேணி என் திரு பெருந்துரை உறைவார் உலக தவமே செய்ய அவமே உன் பாவிய உடலை சுமந்தடவி மரமானே தேன் பாய் மலர் கொன்றை மண்ணு துறை உறைவாய் நான் பாவியன் ஆனால் உனை நல்காயணலாமே நான் பாவியன் ஆனால் உனை நல்காயணலாமே நான் பாவியன் ஆனால் உனை நல்காயணலாமே நான் பாவியன் ஆனால் உனை நல்கா तिरुच्चिक्षं फलम्